Nextgen நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த 2026 வருடத்துடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026 நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாக பொது பலனை சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகா வாராகிய வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவில் பொது பலனை முதல்ல பார்க்க போகிறோம். 2026 வருடம் சூரியனும் குருவும் இணைந்து நடத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது. இந்த சூரியன் குருவும் இணைந்து நடத்தும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்கப்படுகிறது. எனவே நாட்டில் எல்லோருக்கும் சுபிட்சமாக இருப்பார்கள். எண்ணியது எண்ணியும் எண்ணம் போல் நடக்கும், நல்வாழ்க்கை சித்திக்கும். இருந்தாலும் இயற்கை பேரிடர் என்று சொல்லும் வகையிலே அதிகமான மழை பொழியும், அதிகமான வெயில் இருக்கும், அதிகமான குளிரும் சேர்ந்து இருக்கும், நிலச்சரிவுகள் அடிக்கடி ஏற்படும், நில அதிர்வுகள் ஏற்படும், ஆபத்துகள் விபத்துகள் அடிக்கடி நிகழும், எல்லா போக்குவரத்திலுமே நிகழும், சாலை வழியிலும் ஆகாய வழியிலும் நீர் வழியிலுமே போக்குவரத்து மூலமாக ஆபத்துகள் விபத்து ஏற்பட போகிறது என்பதாக இருப்பதால் மக்கள் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே அயல் நாட்டிலிருந்து தொற்று வைரஸ் கிருமி என்று சொல்லுவோம், அதையும் வந்து மக்களுக்கு அதனுடைய பாதிப்பை தர இருக்கிறது. அதற்கும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொண்டு இந்த 2026 வருடம் நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் செய்து எல்லாமல்ல எம்பெருமான் ஆசியுடன் வாழ்வங்க வாழ வேண்டும் சொல்லி இந்த பொது பலனை சொல்லி முடிக்கிறேன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருட பலாபலனை தான் சொல்ல போகிறேன். பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2026 வருடம் அமோகமான பலனை தரப்போகிறது. ஆரம்பத்திலே சில சில சறுக்கல்கள் தாமதங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஏற்பட்டுவிடும். வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியை சந்திரன் உச்சம் பெற்று விளங்குகிறார். எனவே அது தொடர்ந்து அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. பௌர்ணமி தினத்திலே உங்களுக்கு சந்திரனுடைய அருளும் மகாசக்தியுடைய அருளும் கிடைத்து எல்லாவித முன்னேற்றமும் பெறப்போகிறீர்கள். தொடர்ந்த பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு நன்மையை செய்யும். கடகராசி நேயர்கள் பார்த்தீர்களானால் வருட ஆரம்பத்தில் இருந்து செலவுகள் சுப செலவுகளாக மாற்றி அமைக்கப்படும். வீடு கட்டுவீர்கள், திருமண காரியங்களில் ஈடுபடுத்துவீர்கள்.
அடிக்கடி பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பலவிதமான சொத்து சேர்க்கைகளை சேர்த்து விடுவீர்கள். இதற்கெல்லாம் அந்த கையிருப்பு கரைந்து நன்மையை செய்யப் போகிறது. அடுத்து வரும் 6 மாதங்கள் உங்கள் ராசியிலே வந்து குரு அமர்வதால் மிகுந்த நன்மை ஏற்படும். எண்ணம் தெளிவாகும். எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கவழக்கங்கள் நன்மையை தரும். நீங்கள் அரசியல், சினிமாவில், சமூகத்தில் இருந்தீர்களானால் மக்களுடைய செல்வாக்கு கிடைக்கும். அதன் மூலம் வெற்றிகள் கண்டிப்பாக நிச்சயிக்கப்படும். இதெல்லாமே கடகராசிக்காரர்கள் கிடைக்கப் போகுது. தொடர்ந்த அம்மன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். திருநங்கைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவர்களெல்லாம் உதவி செய்து வரலாம், தானதம் செய்யலாம். அவருக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவி செய்து வரலாம். இரட்டிப்பு பலனை கொடுக்கும். இதில்லாமல் குடும்பத்தில் சிறு சில கருத்து வேறுபட்டு அதன் பிறகு பஞ்சாயத்து மூலமாக சரி செய்யப்படும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை மறைந்து அந்யோன்யம் ஏற்படும். எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டம் போடுவீர்கள், திட்டம் தீட்டுவீர்கள், சேமித்து வைக்க நினைப்பீர்கள். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இவை எல்லாமே உங்களுக்கு அமைந்து மனம் சந்தோஷத்தில் லயிக்கப்படும். அரசியலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். நல்ல நிலைமைக்கு வந்து சேர்வார்கள். அவர்கள் சொல் மக்கள் மத்தியிலே எதிரொலிக்கப்படும். அடுத்ததாக தாய் வழி உறவு மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மனைவி வழி உறவு மூலமாக கணவனுக்கும், கணவன் வழி உறவு மூலமாக மனைவிக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மேலோங்கும், தைரியம் வெளிப்படும். எல்லாமே நடந்து வரும் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு. இது இல்லாமல் முற்போக்கான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். கடகராசிக்காரங்க இது வரைக்கும் அவங்களுடைய திறமையெல்லாம் இருந்துமே எதுவுமே வெளிப்படாமல் இருக்கும். அதெல்லாமே இப்போ வெளிப்படும், கண்டிப்பாக வெளிப்படும். 2026 உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் சீராகும். இதுவரை தடைப்பட்ட பண விஷயங்கள், பணத்தட்டுப்பாடு எல்லாம் நீங்கும். இன்னும் சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் பெண்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பழகும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குறுதிகள் கொடுக்கும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களிலே கண்டிப்பாக கவனம் தேவை.
மிதமான வேகத்திலே செல்வது நல்லது. வண்டி வாகனம் நீங்கள் சென்றாலும் அல்லது மற்றொரு வண்டியிலே நீங்கள் சென்றாலுமே இவ்வாறு இருந்து வர வேண்டும். அடிக்கடி உடல் பரிசோதனை செய்து வர வேண்டும். ஆரம்பத்திலேயே கவனித்து விட வேண்டும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். இதெல்லாம் கடகராசிக்கு 2026 சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது இல்லாமல் பெரியவர்கள் தொடர்பு கிடைக்கும், வாய்ப்புகள் உருவாகும், புதிய பாதை தென்படும், அதை நோக்கி பயணம் செய்வீர்கள், வெற்றியும் காண்பீர்கள். கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை தான் உங்களுக்கு 2026 நடக்க போகுது. கிரகப் பெயர்ச்சிகள் மூலியமாக நல்ல விஷயம் நடக்கும். இதனால் வரை இருந்த அஷ்டம சனி விலகி உங்களுக்கு பாக்கிய சனி ஏற்பட்டிருப்பதால் அதன் மூலம் தந்தை வழி உறவு, பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துருந்தே இருக்கும். அது கிடைக்காம இருந்திருக்கும், அங்கே போய் வாழ முடியாமல் இருந்திருக்கும், அதனுடைய பலனும் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது இந்த 2026 கிடைச்சிவிடும், மத்தியிலே கிடைத்துவிடும். முடிவிலே நல்ல முன்னேற்றம் உண்டாகும், உங்கள் சொல்லுக்கு மதிப்பு இருக்கும். இதெல்லாமே தொடர்ந்து நடக்கும். நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகள், அடிக்கடி பெண் தெய்வ வழிபாடு இருக்க வேண்டும். அதிலும் உக்கிர தெய்வ வழிபாடுகள் உன்னதமான பலனை தரப்போகிறது. முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். அடிக்கடி தியான மார்க்கமாக இருக்க வேண்டும், தியானம் செய்ய வேண்டும். ஜீவ சமாதி தரிசனம் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மகான்கள், சித்தர்கள் தரிசனம் செய்வது நல்லது. இவ்வாறாக செய்து வந்தீர்களானால் இந்த 2026 உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி ஏற்பட்டு தன்னம்பிக்கையுடன் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழப் போகிறீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.